எடுத்துகிட்டு வந்தால் தான் உனக்கு தருவேன். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு போயிட்டு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் விநாயகர் சதுர்த்திக்கு. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பொரி, பொட்டுக்கடலை, கரும்பு, சாத்துக்குடி, திராட்சை, அருகம்புல், பூவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கினோம். அப்புறம் கூழ் குடிச்சு தேவையானதுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வெல்லம், பச்சரிசி, அதுக்கப்புறம் மாவு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நைட்டாகிடுச்சி. நைட்டுக்கு சுண்டல் கொட்டி நைட்டே ஊற வச்சுட்டு காலையிலே சனிக்கிழமை காலையிலே 10 மணிக்கு போயிட்டு, அதுக்கு முன்னாடி எங்கள் தெருவில் வந்து சாமி விநாயகர் வந்து ஊர்வலம் விட்டுன்னு வந்தாங்க. அதுக்கு சாமிக்கு பூ கொடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 10 மணிக்கா போயிட்டு நல்ல நேரத்தை பார்த்து விநாயகரை போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். சும்மா சிம்பிளாக தான் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள், ரொம்ப பெருசாலாம் வாங்கலை. பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.